Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தம்முடைய கிருபையினால் நம்மை தாங்கி நடத்தி வருகிறதை நினைத்து மனதார நன்றி சொல்லுவோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை மனதார துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்கள் தேவனாகிய கர்த்தர் இதுவரையிலுமா எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து கொண்டு வந்திருக்கிற உங்கள் கிருபை பெரியதப்பா. குறைவுகள், குற்றங்கள், அஜாக்கிரதைகளை தயவாய் பொறுத்து மன்னித்திருக்கிறீர். இன்னமும் எங்களிலே மன்னிக்கப்படாதிருக்கிற காரியங்களை தயவாய் பொறுத்து மன்னித்து இந்த காலை நேரத்திலும் இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தரணுமேன்னு ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் நாங்கள் பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் ஜெப தூபங்களும் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். உமக்கே கனமும் மகிமை துதியும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதி ராஜன், தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே அல்லேலுயா, அல்லேலுயா. ஆவியில் பாடி மகிழுவோம், ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம், ஆண்டவர்
இயேசுவை கொண்டாடுவோம்.
கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கிருபாசன தண்டை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். அல்லேலுயா, அல்லேலுயா. கண்டேன் சகாயம் இரக்கமே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. குருவி பறவை வானம் பாடியே கவலையின்றி பறந்து பாடுதே. அல்லேலுயா, அல்லேலுயா. அற்புதமான சிருஷ்டிகரே, அந்த விசுவாசம் கற்றறிந்தோம், அந்த விசுவாசம்
கற்றறிந்தோ.
கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். அல்லேலுயா, அல்லேலுயா. தேவகுமாரன் வந்திடும் நாள், தூய முகம் கண்டு கம்பீரிப்போம், தூய முகம் கண்டு கம்பீரிப்போம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை.
இருக்கிற இடங்கள் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்த போகிறோம்.
இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில வாய்களை திறந்து அப்படியே ஆண்டவருடைய நாமங்களை சொல்லி மகிமைப்படுத்த போகிறோம். அவர் செய்த எல்லா காரியங்களுக்காக நன்றி சொல்ல போகிறோம். இந்த துதி ஸ்தோத்திர பலிகளை கர்த்தர் கேட்டு பிரிய வைத்து இந்த காலை பொழுதுல நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். எல்லாரும் துதிக்கலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம். அண்ட சராசரங்களையும் வார்த்தையினால சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். அல்பாவும் ஓமெகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா. இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எங்களை காண்பவரே உம்மை துதிக்கிறோம். எங்களை காப்பவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். வெற்றி தருகிறவரே உம்மை துதிக்கிறோம். பலன் தருகிறவரே உம்மை துதிக்கிறோம். நன்றியப்பா. இரவெல்லாம் காத்தீரே நன்றியப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே நன்றியப்பா. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உம்முடைய மகா பெரிய அன்பிற்காய் தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் அப்பா, நன்றி சொல்லுகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து வந்திருக்கிறீரே நன்றி. விபத்துகளுக்கு நீங்களாக்கி பாதுகாத்து வந்திருக்கிறீங்களே நன்றி, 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 நன்றி அப்பா. வியாதிப்பட்ட நேரத்தில் எல்லாம் சுகம் தந்தீங்களே நன்றி அப்பா. பலவீனப்பட்ட நேரத்தில் எல்லாம் பலம் தந்தீங்களே நன்றி அப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஒன்றுமில்லாத நேரத்தில் எல்லாம் எங்களுக்கு கூட இருந்து எங்களுக்கு துணையாய் நின்றீங்களே நன்றி சொல்லுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா. மனுஷர்கள் தூற்றும் பொழுது நல் துணையாய் இருந்திருக்கிறீங்களே நன்றி அப்பா. அவைகளை தாங்கிட பலம் தந்தீரே நன்றி அப்பா.
நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் மேல அக்கறை வைத்து ஆண்டவரே எங்களுக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிற உன்னதமான ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இந்த வேளையில கூட ஆண்டவரே, இந்த காலை பொழுதுல எங்களை ஒரு விசை எங்கள் பாவமற எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. பலிபீடத்துல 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 ஆண்டவரே எங்களை வைக்கிறோம் ஆண்டவரே. கரை நீங்கி எங்களுடைய இருதயத்தை கழுவி சுத்திகரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. கழுவி சுத்திகரிங்க ஆண்டவரே, கழுவி சுத்திகரிங்கப்பா, கழுவி சுத்திகரிங்க ஆண்டவரே. எங்களை கழுவி சுத்திகரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமக்கும் எங்களுக்கும் இடையிலே பிரிவினை உண்டாக்குகிற எல்லா பாவ கரைகளையும் ஆண்டவரே கழுவி சுத்திகரித்து உம்மை துக்கப்படுத்துகிற எந்த காரியத்தையும் செய்யாதபடி எங்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதுல தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்ளட்டும். பாவங்களை அறிக்கையிட்டு கழுவ ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் பரிசுத்த ஆவியானவர் வந்து ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. கர்த்தருடைய மகிமை பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும். ஒரு தேவ பிரசன்னம் பிள்ளைகளை மூடட்டும் ஐயா. இந்த ஜெப வேளையில கூட ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இல்லத்துல வந்து என் ஆண்டவர் நீர் வாசம் செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம் அப்பா. எங்களோடு பேசுங்க, ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட நீர் பேசுவீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 1-18 வசனங்கள். நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 1-18 வசனங்கள்.
பொல்லாத மனுஷர் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்களோடு இருக்கவும் விரும்பாதே.
அவர்கள் இருதயம் கொடுமையை யோசிக்கும், அவர்கள் உதடுகள் தீவினையை பேசும்.
வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படும்.
அறிவினாலே அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருட்களும் நிறைந்திருக்கும்.
ஞானமுள்ளவன் பலமுள்ளவன், அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான்.
நல்யோசனை செய்து யுத்தம் பண்ணு, ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும்.
மூடனுக்கு ஞானம் எட்டாத உயரமாயிருக்கும். அவன் நியாயஸ்தலத்தில் தன் வாயை திறவான்.
தீவினை செய்ய உபாயம் செய்கிறவன் துஷ்டன் என்னப்படுவான்.
தீய நோக்கம் பாவமாம், பரியாசக்காரன் மனுஷருக்கு அருவருப்பானவன்.
ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது.
மரணத்துக்கு ஒப்பிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ணப் போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி.
அதை அறியோம் என்பாயாகில் இருதயங்களை சோதிக்கிறவர் அறியாரோ? உன் ஆத்துமாவை காக்கிறவர் கவனியாரோ? அவர் மனுஷருக்கு அவனவன் கிரியைக்கு தக்கதாக பலனளியாரோ?
என் மகனே, தேனை சாப்பிடு, அது நல்லது. கூட்டிலிருந்து ஒழுகும் தேன் உன் வாய்க்கு இன்பமாயிருக்கும்.
அப்படியே ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும். அதை பெற்றுக்கொண்டால் அது முடிவில் உதவும், உன் நம்பிக்கை வீண் போகாது.
துஷ்டனே, நீ நீதிமானுடைய வாசஸ்தலத்துக்கு விரோதமாய் பதிவிராதே, அவன் தங்கும் இடத்தை பாழாக்கி போடாதே.
நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள்.
உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும்போது உன் இருதயம் களிகூராதிருப்பதாக.
கர்த்தர் அதை காண்பார், அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாயிருக்கும். அப்பொழுது அவனிடத்தினின்று அவர் தமது கோபத்தை நீக்கிவிடுவார்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். காலமே நீ எழுந்து கடவுளை துதி. நல்ல வார்த்தையின்படியாய் கர்த்தரை துதிக்க ஸ்தோத்தரிக்க நல்ல ஒரு ஜெப வேளை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். தேவனுக்கு மகிமையை செலுத்துவோம். இன்றைக்கும் ஒரு அருமையான நீதிமொழிகள் புஸ்தகம். ஒவ்வொரு அதிகாரத்தையும் வாசிக்கும் போது நிறைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆமாம், சிலர் பார்க்குறோம், நான் எந்த வேத பகுதி வாசித்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு நீதிமொழிகளையும் வாசிச்சிருவாங்க. ரொம்ப பிடிச்ச ஒரு காரியம் அது. எதை வேத பகுதி அவங்க, அதாவது என்ன சொல்கிறது, தினசரி வாசிக்கக்கூடிய வேத பகுதி வேறையாக இருந்தாலும், ஆனாலும் அந்தந்த தேதிக்குரிய, இன்னைக்கு என்ன தேதியோ இந்த தேதியில் வாசிக்கக்கூடிய ஒரு நீதிமொழிகளையும் வாசிச்சிருவாங்க. அவ்வளவுக்கு அது ஆலோசனைக்கு ஏதோ நிறைய கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் வாசிக்க கேட்ட இந்த நீதிமொழிகள் புஸ்தகம் ரொம்ப அழகாக சூப்பராக நிறைய காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. அதை வாசித்து அறிந்தோம். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு தியானத்திற்கு ஏதுவாக அதில் ஒரு வசனத்தை எடுத்துக்கிடுவோம். சரியா? அதில் 10வது வசனத்தை நம்ம எடுத்துக்கிடுவோம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது.
ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. அது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா விட்டு சொல்லணும்னா, பிரச்சனை காலத்துல, நெருக்கத்தின் காலத்துல நீ சோர்ந்து போயிட்டீன்னா உன் பலன் குறுகினது அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையில நான் அடிக்கடி சொல்லுகிற காரியம் உண்டு. ஆமா, விசுவாச பிள்ளைகளுக்குத்தான் நெருக்கங்களும் பாடுகளும் வித்தியாசமான சூழ்நிலைகளும் வரும். ஏன்னா தகப்பன் தன் பிள்ளைகளை சிட்சிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எதுக்காக? நம்முடைய பிள்ளைகள் இன்னும் கொடுக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தேவன் தம்முடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்களை சிட்சிக்கிறார். அப்படிப்பட்ட காலத்துல நாம சோர்ந்து போகாதிருக்கிறது அவசியம். சோர்ந்து போகாதிருக்கிறது அவசியம். சரித்திரத்துல ஒரு கதையை படிச்சிருப்போம். கதையை வரலாறு புஸ்தகத்துல முன்னாடி படித்த ஞாபகம். ஆமா, ஒரு அரசன், ஆமா, அவர் பல தடவை ஒரு நாட்டுக்கு படையெடுத்து போகிறார். படையெடுத்து போனாலும் அவர் ஜெயிக்க முடியலை. ஆகவே ஒரு குகைக்குள்ள போய் படுத்து கிடக்கிறார். அந்த குகைக்குள்ள படுத்து கிடக்கும்போது ஒரு சிலந்தி பூச்சி கூடு கட்டிச்சான். அந்த கூடு கட்டும்போது அது பல தடவைகள் தோத்து போயிருச்சு. ஆனாலும் கடைசியாக பார்த்து கொண்டிருந்த பொழுது அது தன்னுடைய கூட்டை சரியாக கட்டி முடித்து விட்டது. அது எத்தனை தடவை விழுந்ததோ அதே போல அந்த மனுஷனும் பல தடவை ட்ரை பண்ணி தோத்து போயிருக்கிறான். இப்போ அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, இந்த தடவை போனால் கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம், ஜெயிச்சுட்டான் அதே மாதிரி அப்படின்னு சொல்லி சரித்திர புஸ்தகத்தில் வாசித்திருக்கிறேன். இன்றைக்கும் பாருங்க, வேதத்திலையும் இதே போல ஆபத்து காலத்தில் சோர்ந்து போனவர்கள், ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகாமல் கர்த்தரை மகிமைப்படுத்தினவர்கள் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி வேதம் நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. ரெண்டே ரெண்டு பேரும் முன்னாடி வைக்கிறேன். ஒரு மனுஷனை பாருங்க, யாருன்னா எலியா தீர்க்கதரிசி. எலியா தீர்க்கதரிசி, ஆமா, நல்ல ஒரு அருமையான ஒத்தைக்கு ஒத்த நின்று சேலஞ்ச் பண்ணி ஜெயிச்ச ஒரு அருமையான பெரிய தீர்க்கதரிசி. அவருடைய வாழ்க்கையில தனி ஒரு மனுஷனாக நின்று 450 தீர்க்கதரிசிகளையும் கீசோன் ஆற்றங்கரையில் வெட்டி போட்டதை பார்க்கிறோம். அவ்வளவு ஒரு பலத்த காரியத்தை செய்யும்படிக்கு ஆண்டவர் அவருக்கு சத்துவத்தை கொடுத்திருந்தார். அது மாத்திரமல்ல, என் வார்த்தையினால் அன்றி வரக்கூடிய வருஷங்கள்ல மழையும் பனியும் பெய்யாதிருக்கும் அப்படின்னு சொல்லி தைரியமா சொன்னார். அப்படியே நடந்துச்சு. கர்த்தருடைய வார்த்தை தைரியமாய் துணிகரமாய் சொல்லுகிறவர். ஆனால் எப்ப யேசபேல் ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்பி விட்டாலோ அந்த வார்த்தையை கேட்டு மனுஷன் ஓடியே போய் சூரச்செடி மூட்டுக்குள்ள படுத்துக்கொண்டு போதும் கர்த்தாவே அப்படின்னு புலம்புனா பாருங்க.
ஒரே மனுஷனா நின்று 450 பேரை போட்டு தள்ளின ஒரு தீர்க்கதரிசி போதும் கர்த்தாவே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறார். என் பிதாக்களை பார்க்கிறோம், நான் ஒன்றும் நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லி புலம்புறதை பார்க்கும். ஆபத்து காலம்தான். ஆனாலும் ஆண்டவர் தன்னை கொண்டு செய்த காரியங்களை எல்லாம் மறந்தாச்சு, போதும் அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் படுத்து கிடக்கிறார். என்ன நடந்துச்சு பாருங்க. ஆண்டவர் நீ எழும்பு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் அப்படின்னு சொல்லி கொடுத்து ஒரு 3 காரியத்தை ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி கொடுத்துறாங்க. என்னது? ஆமா, ஒருத்தனை எலிசாவை அபிஷேகம் பண்ணு, ஆமா, இன்னுமா யெகூவை அபிஷேகம் பண்ணு, இன்னொரு மனுஷன் ஆசகேலை அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லி அனுப்புறார். ஆனா செஞ்சது எத்தனை தெரியுமா? ஒன்னே ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான். எலிசாவை மாத்திரம் தன்னுடைய ஸ்தானத்துல அபிஷேகம் பண்ணுறதை பார்க்கிறோம். ஆபத்து காலத்துல நீ சோர்ந்து போயிட்டேன்னா உன் பலன் குறுகினது. இந்த நேரத்துல தாவீதை நம்ம நினைக்கணும். தாவீது பக்தனுடைய வாழ்க்கையில 1 சாமுவேல் 30வது அதிகாரத்துல சிக்கலாகு அப்படிங்கிற ஒரு பட்டணத்துல குடியிருக்கும் போது போருக்காக வெளியே போயிட்டு உள்ள வர்றதற்குள்ள இருக்கிறது ஒண்ணும் மிச்சம் இல்லை, அவ்வளத்தையும் கொண்டு போயிட்டாங்க, அவ்வளவையும் கொண்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல தாவீது அழுகிறதற்கு பலன் இல்லாமற் போக மட்டும் அழுதார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கூட நிற்கிறங்க அம்புட்டு பேரும் ஆளுக்கு ஒரு கல்லை எடுத்து இப்ப தாவீதுக்கு மேல கல் எறியணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்துல வேதம் சொல்கிறது, தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆபத்து காலத்துல சோர்ந்து போயிடாதீங்க அப்படிங்கிறதுக்கு இந்த 2 எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன் பாருங்க. ஒரு பயங்கரமான காரியத்தை செய்த எலியா சோர்ந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அது அவ்வளோதான், புலம்புனார். ஆண்டவர் கொடுத்த ப்ராஜெக்டில் ஒன்று தான் முடித்தார், மீதி 2 எலிசா தான் செஞ்சு முடித்தார். இங்கே தாவீதை பாருங்க, எல்லாம் இழந்து போன நிலைமை. அப்படி நிலைமையை கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சு பார்த்தீங்கன்னா சவுல் என்றைக்கு இவரை கொல்லுவாரோ தெரியாது, அப்படி துரத்தப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆனாலும் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். வேதம் சொல்லுகிறது, இழந்தவைகள் அத்தனையும் ஒன்று கூட குறைவுபடாமல் அத்தனையும் திருப்பி கொண்டான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது வராம இருக்காது, நெருக்கங்கிறது உண்டு. ஆனாலும் சோர்ந்து போயிடாதீங்க. ஏன்னா அழைத்த கர்த்தர் உண்மை உள்ளவர். கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு இந்த காலை நேரத்தில் எங்க கூட இணைந்திருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறோம், ஒருவேளை பாடுகள் மத்தியில ஐயோ எனக்கு ஏன் இந்த வாழ்க்கைன்னு சொல்லி நீங்க ஏக்கத்தோடு இருப்பீங்கன்னா, இல்லை, சோர்ந்து போயிடாதீங்க. உங்க பலன் குறுகி போயிடும். கர்த்தருக்குள் உங்களை தடப்படுத்தி கொள்ளுங்க. அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ளவர், உண்மையுள்ளவர். அவர் முடிவு பரியந்த நடத்துவார். யோபுடைய வாழ்க்கையில வராத பிரச்சனையா?
அத்தனை பிரச்சனைக்கும் மத்தியிலையும் அவர் அழகா சொல்றாரு. 19 அதிகாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகா சொல்கிறார், நான் அவரை பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களே அவரை காணும் அப்படின்னு சொல்றாரு. ஆமா, ஒருவேளை பலவீனம்தான், நெருக்கம்தான், இத்தனைக்கு மத்தியிலையும் ஆண்டவருக்குள்ள தன்னை தைரியமாய் சொல்கிறார், நான் அவரை காண்பேன், அந்நிய கண்கள் என் கண்களே அவரை காணும் அப்படி சொல்றார். நான் சொல்ல முடியுமா நம்மளால? இன்றைக்கு ஆபத்து காலத்தில் சோர்ந்து போயிடாதீங்க. அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ளவர், இறுதி பரியந்தம் நம்மை நடத்துவார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் அவர் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம் நடத்துவார். அந்த விசுவாசத்தோடு இன்னைக்கு உங்க உங்க பணிகளுக்கு போக போறீங்க. தைரியமாயிருங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வாராக. ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை மாத்திரம் செஞ்சிடாதீங்க. தேவனுக்கு முன்பாக பரிசுத்த சிந்தையோடு இருங்கள். கர்த்தர் செய்கிற காரியங்கள் பயங்கரமாயிருக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போடுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த ஜெப வேளையிலே இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். வீடுகளிலே நேரடி ஒளிபரப்பில் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகாதபடி கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டு பலப்படுத்தி கொண்டு ஆண்டவரே, ஆபத்து காலத்தை விட்டு வெளியே வர, நெருக்கடி நேரத்தை விட்டு வெளியே வர என் ஆண்டவர் கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. நீர் பிள்ளைகளை பலப்படுத்தி பிள்ளைகளுக்கு சகாயம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, பலவீனத்தோடு வியாதியோடு இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். தீராத வியாதி, நெடுநாளாய் வியாதி, இப்படிப்பட்ட பலவீனத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை பொழுதுல ஒரு அற்புதம் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு அற்புதம் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஒரு அதிசயத்தை காண செய்வீராக, ஒரு அற்புதத்தை காண செய்வீராக. உம்மால கூடாதது ஒன்றுமில்லை. பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கட்டும். மேற்படிப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு விரும்புகிற மேற்படிப்பை படிக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக.
என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்கு நீங்க செய்யுங்கப்பா. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலைகளை என் ஆண்டவர் நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், வேலை பார்க்கிற இடத்துல டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் இந்த காரியத்தில் அனுக்கிரகம் செய்யுங்க. விரும்புகிறது பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. பாவ பழக்க வழக்கத்தில் அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து பிரித்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ரட்சிப்பு கர்த்தருடையது, ரட்சிப்பு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவன் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, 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 நன்றியப்பா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில் காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும். திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகள் மாறட்டும். கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். குடும்பங்களில் சமாதானம் உண்டாகட்டும் ஐயா. சந்தோஷம் உண்டாகட்டும். பிரிவினைகள், போட்டி, பொறாமைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. பெரிய காரியத்தை என் தேவன் பிள்ளைகளுக்கு நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஐயா. பயிர் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். விளைச்சல் பெருகட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய வியாபாரங்கள், தொழில் அத்தனையும் ஆசீர்வதிக்கப்படட்டும், அத்தனையும் ஆசீர்வதிக்கப்படட்டும். என் தேவன் பிள்ளைகளுக்காய் யாவையும் செய்து முடிப்பீராக. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் வீடு கட்டுகிறார்களோ, வீடு கட்டுன்னு நினைச்சிருக்கிறாங்களோ, வீட்டை கட்ட உதவி செய்யுங்க. எல்லா அனுமதி காரியங்கள் வாய்க்கட்டும், தடைகள் விலகட்டும். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே, குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குங்க, எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற்றுங்கப்பா. இந்த நாள் முழுவதும் பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபை தொடரட்டும். பிள்ளைகளுடைய பிரயாணத்திலெல்லாம் கூட இருங்க. பாதுகாப்பு உண்டாகட்டும். செய்கிற காரியம் எல்லாம் வாய்க்கட்டும். ஜெயத்துடன் முடிக்க ஆண்டவர் கிருபை செய்யுங்க. ரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, ஒரு நாளும் காலையில் நடக்கிற இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளையில நீங்களும் பங்கு பெறுங்கள். இன்னைக்கு வியாழக்கிழமை சிவகாசி Nijam Tv ஊழியத்தின் ஜெப மையத்தில் இரவு 7 மணி முதல் 8:30 மணி வரை அந்த ஒரு ஜெப வேளை இருக்கிறது. சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பிள்ளைகள் அதில் பங்கு பெறுங்கள். நம்ம நிஜம் தொலைக்காட்சி ஜெப மையத்தில் சிவகாசியில் நடக்குது. கர்த்தர் சமூகத்துக்கு வாருங்கள். கர்த்தர் நிறைவான ஆசீர்வாதங்களை தருவார். மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.